ஒவ்வொரு செடிக்கும் ஒரு பூவு, ஒரு காய், அதனுடைய இனப்பெருக்கத்தை எவ்வளோ ஒரு அருமையாக படைச்சிருக்கு கடவுள். இந்த செடி பேர் வந்து பொடுதலை செடி மூலிகை, பொடுதலை மூலிகை. தலையில் பேனு, பொடுகு இதெல்லாம் நீக்க வல்லது இந்த பொடுதலை செடி. இந்த பூ பாருங்க, எவ்வளோ ஒரு அழகு. 4 இதழ் பிரிஞ்சிருக்கு. அதுக்கு 4 அந்த மகரந்த குழல், அந்த மகரந்த பைப்பு இருக்குது. சூழ்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அந்த இனப்பெருக்கத்துக்கு எந்த அளவுக்கு கடவுள் படைப்பு இருக்குது. அதில் வந்து எட்டுக்கால் பூச்சி, இங்கே பாருங்க, எட்டுக்கால் பூச்சி வந்து அதில் இருக்கிற எதையோ சாப்பிடுது, மகரந்த எதை எதையோ சாப்பிடுது. இதுக்கு பேர் வந்து பொடுதலை, பொடுதலை செடி. இங்கே பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக நான் போடுறேன். இது தானே வந்த செடி தான், எப்படியோ கம்போஸ்டில் வந்திருக்கும். இன்னும் அழகாக இருக்குது இந்த இலைங்க. ரொம்ப நம்மளாம் வேலை மெனக்கிட்டு காசு கொடுத்து ஒரு செடியை வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு தொட்டு தொட்டு பார்த்து பல உரங்க எல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்து வளர்ப்போம். அதெல்லாம் இந்த மாதிரி வளர்த்தானும் வளரல. அதான் ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானே வளருன்ற மாதிரி ஊட்டி வளர்க்குற பிள்ளைக்கு செழிப்பு கிடையாது. இது தன்னால் வளர்ந்த பிள்ளை எவ்வளோ செழிப்பு. ஏன்னா அதுக்கு தெரியுது நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க, நம்மளுடைய இனப்பெருக்கத்தை நாம் தான் வளர்த்து ஆளாக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சிறந்த மூலிகை. தலையில் பொடுகுக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நம்ம தலையில் தொடச்சிட்டு வரும்போது அந்த பொடுகெல்லாம் ரிலீஸ் ஆகிறது நல்ல உணரலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சிக்கங்க, இதுதான் பொடுதலை செடி. இந்த பூ பாருங்கள். அடுத்து இதில் காய் வரும், அது எந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மொக்குங்க பாருங்கள், இந்த மொக்கு என்ன ஒரு அழகு. எப்பா, இதெல்லாம் கிட்டே இருந்து பார்க்கும்போது தான் கடவுள் படைப்பு அவ்வளோ பெரிய அபரிவிதமான படைப்புங்க இருக்குதுன்னு தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.